அதே போல இந்த நாட்டினுடைய போலீஸ் வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த நாடு போலீஸ் தினம் என்ற ஒன்றை அனுபவிப்பதே முஸ்லிம்களுக்காகத்தான். கண்டியிலே 18ஆம் நூற்றாண்டுக்கு பிந்திய கால பகுதியிலே பிரித்தானிய ஆட்சி காலம், அந்த காலகட்டத்திலே ஒரு கொள்ளைக்காரன் மிகுந்த துன்பப்படுத்திக் கொண்டிருந்தான். அவனுடைய பெயர் சரதியேல். நாங்கள் இதை எங்களது பிள்ளைகளுக்கு அந்த காலத்தில் கதைகளாக சொல்கிறோம். அந்த காலத்து மூத்தப்பாமார்கள் இதனை சோறு ஊட்டுகிற போது நிலாமுற்றத்திலே வைத்து கதைகளாக சொன்ன கதைகள். சரதியல் என்பவனை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? பிள்ளைகளுக்கு கதை சொல்றதே இல்லை. உரமா அட்டகாசப்படுத்தினா ஒரு ஸ்மார்ட் போன், அது 1.5 ஒரு வயசு பிள்ளையானாலும் சரி, எங்க நம்மளோட வரலாற்றை எப்படி நாங்கள் பதிவு செய்வது? இந்த இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை அதுதான். அது நம்ம சமூகத்துக்கு மாத்திரமல்ல, இந்த உலகத்துக்கே இருக்கிற ஒரு பெரிய சவால். நாங்கள் பிள்ளைகளுக்கு கதை சொல்லுகிற காலத்தை மீள கொண்டு வர வேண்டும். அதனுடைய முக்கியத்துவத்தை பிள்ளைகளுக்கு நாங்கள் உணர்த்துகின்ற காலம் வர வேண்டும். இல்லாவற்றால் எதிர்காலம் மிக பயங்கரமானதாக இருக்கும். இந்த சிங்கள கொள்ளைக்காரன் சரதியேல் என்பவனை இலங்கை போலீஸ் படை அப்படியே முற்றுகையிட்டு விட்டது. முற்றுகையிட்டு அவன் பிடிக்கப் போகிற போது அவன் மாறி ஷூட் பண்ணுகிறான். அதிலே மரணித்தவர் கண்டியைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரி சபான் அவர்கள். சபானுக்காகத்தான் நாங்கள் இந்த 150 வருட காலங்களாக போலீஸ் தினத்தை கொண்டாடுகிறோம். இதனை விட என்ன ஆதாரம் முஸ்லிம்கள் இந்த பாதுகாப்பு படைக்கு செய்த பண்புக்கு நாங்கள் என்ன வேண்டும் என்று நான் கேட்க விரும்புகின்றேன்.